கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கடைசியாக இறுகப்பற்று பண்ணியிருக்கிறாரு. இறுகப்பற்று பண்ண பிறகு எப்பயுமே அந்த எஸ்ஆர் பிரபு கம்பெனியில தான் இருப்பார். பார்க்குற எல்லாரும் நிறைய பேர் சொன்னது அங்கே அங்கே தான் இருப்பார், கதை கட்டிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி அங்கே ஒரு நிலைமை. கடைசியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு பிறகு மிகப்பெரிய அளவில் யாருடையும் தொடர்பு இல்லை. அதாவது அவர் சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான கல்லூரியில் விஸ்காம் படிக்கிறார். அந்த அந்த கல்லூரி மாணவர்கள்லாம் ஒரு வாட்ஸ்அப் குரூப் வச்சுருக்காங்க. அந்த வாட்ஸ்அப் குரூப்ல இருந்து கடந்த ஒரு வருஷமாக ரிலீவ் ஆகிருக்கிறாரு. யார் கூடயும் தொடர்புல இல்லை, தனிமைப்படுத்திருக்காரு. வீட்டில இருந்து தனியாக போய் ஒரு இடம் பிடிச்சி தங்கியிருக்கிறாரு. கடந்த ஒரு ஆறு ஏழு மாசத்துக்கு முன்னாடி வரைக்கும் பிறகுதான் இந்த டிரான்ஸ்மிஷன் நடந்திருக்கு. அதை பார்த்தீங்கன்னா ஒரு நீண்ட தலைமுடி, உடம்பூட்டி போன ஒரு தேகம் அப்படின்னு பார்க்குற ஒரு பரிதாபத்திற்குரிய ஒரு நிலைமையில ஒரு ஒரே ரூமில் ஒரு சின்ன ஒரு பத்துக்கு பத்து ரூம் மாதிரி இருக்குது. ஒரு உடஞ்சி போன ஒரு பாட்டில் இருக்குது, ஒரு மாதிரி இருக்குது, ஒரு மாதிரியான இதில் இருக்காங்க. இதுக்கு என்ன நடந்திருக்கு அப்படின்னு நிறைய பேர் நிறைய கதைகள் சொல்லிட்டு இருந்தாங்களும் அந்த சில தரப்புகளில் பேசுகிறப்ப என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கடந்த பல வருடமாகவே அவர் கொஞ்சம் மன அழுத்த பிரச்சனைகள் இருந்தார், சைக்காட்ரிக் ட்ரீட்மெண்ட்லேயே இருந்திருக்காரு. அது ரொம்ப அது கடைசி ஒரு கட்டத்துக்கு மேலே வீட்டை விட்டு தனியாக போய் இந்த சைக்காட்ரிக் பிரச்சனை வர்றவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, முதலில் தெரிந்தவர்கள்ட்ட இருந்து அந்நியப்பட்டுருவாங்க, ஃப்ரெண்ட்ஸ்லேருந்து அந்நியப்பட்டுருவாங்க, தனியாக தன்னை அவங்களுக்கு த அவங்களுக்கு ரொம்ப ஒரு இதான விஷயமே தனியாக இருக்கிறது தான்.
ஓ, ஐஸ் ஐசோலேட்டாக ஆயிடுவாங்க.
அவங்க வந்து தனிமையை நோக்கி போயிடுவாங்க, யார்ட்டையும் பேச மாட்டாங்க, குளிக்க மாட்டாங்க, சாப்பிட மாட்டாங்க.
ஓ, குளிக்க மாட்டாங்களா?
தன்னை சுற்றி எது நடக்குமே தெரியாது. அது வந்து ஹேண்ட் செட்டிங்பாங்க. அதாவது ஒரு புள்ளியில மட்டும் நிற்கும் மைண்டு, வேற எதுவுமே சிந்திக்காது.